ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் anitha sambath வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிற ரீசனை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் Cb Trending-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்டர் anitha sambath வந்து பற்றி நல்லாவே தெரியும். அவங்க வந்து ஒரு நியூஸ் ஆங்கராக இருந்து அதுக்கப்புறமேலு விஜய் டிவியில் என்ட்ரு ஆனவங்க. அதுக்கப்புறமேலு அவங்க பிக் பாஸில் என்ட்ரு ஆன அப்புறமேல் தான் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஷோ ஆஃப் கிடச்சிச்சு. அதில் வந்து எப்போ பாரு தன்னுடைய கணவரையும் அப்பாவையும் அதிகமாக பேசிகிட்டே இருந்ததுனால அவங்க கொஞ்சம் போர் அடிக்கிறவங்களா இருந்தாலும் ஒரு சிலர் வந்து அவங்கள என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து எந்த அளவுக்கு தன்னுடைய கணவர் மேலேயும் அப்பா மேலேயும் அன்பு இருந்தால் அவங்கள வந்து சதா பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவங்க அப்பா வந்து பெங்களூரில் இருக்க சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு ரிட்டன் ரயிலில் திரும்பும் போது அவர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாரு. அந்த இதுல இருந்து நான் ரொம்ப மீளலை அப்படின்னு சொல்லிட்டு anitha sambath வந்து ரொம்ப வருத்தமாக சொல்லியிருப்பாங்க. ஏன்னா என்னுடைய அப்பா வந்து என்னுடைய லைஃப்பில் வந்து எவ்வளோ முக்கியம், அவர் ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் எவ்வளோ விஷயத்த எங்கள் அப்பாவுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அவங்க வந்து இந்த மென்ஸ் எக்ஸ்ட்ரீம் ப்ளீடில் இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். என்னால் எழுந்திருக்க கூட முடியல. என்னுடைய ஹஸ்பண்ட் தான் என்னை எழுந்திருக்கவே வைக்கிறாரு. எனக்கு எல்லா விதமான தேவைகளையும் பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஆஃபன் வந்து மீட் பண்ணுற ஒரே கொஷின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்போ ப்ரெக்னென்ட் ஆகுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். நாங்களும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். பட் எப்போ பாரு என்னுடைய பீரியட்ஸ் வந்து எனக்கு கொடுக்குறது வந்து பௌ பௌ தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என் ஹஸ்பண்ட் கூட இருக்கிற இந்த நாட்களை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன். இது வந்து ஒரு குழந்தை வந்துட்டா இது கண்டிப்பாக மாறிடும், நான் இந்த லைவ்லினஸை அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக சொல்லியிருந்தாங்க. நான் இதில் இருந்து ரெக்கவர் ஆகிட்டு சீக்கிரம் கன்சீவ் ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எமோஷ்னலாக anitha sambath சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.